பாக்ஸ் ஆபிஸிலும் கிங் என நிரூபித்த நடிகர் விஜய் சேதுபதியின் maharaja திரைப்படம் மொத்த வசூல் எவ்வளவு தெரியுமா? vijaysethupathi நடிப்பில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் தொடர்ந்து நல்ல வரவேற்பை பெற்று வரும் maharaja படம் இதுவரை எவ்வளவு வசூல் செய்துள்ளது என்பது குறித்த தகவலை படக்குழு வெளியிட்டுள்ளது. கோலிவுட்டில் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முதல் ஆறு மாதங்கள் வெளியான படங்கள் வணிக ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்தது விஜய் சேதுபதியின் maharaja திரைப்படம். இதனால் திரையரங்கு உரிமையாளர்கள் மற்றும் விநியோகஸ்தர்கள் பெரும் மகிழ்ச்சியில் உள்ளனர். இந்த நிலையில் இப்படம் பாக்ஸ் ஆபீஸில் இதுவரை நூற்றி ஐந்து கோடி ரூபாய்க்கும் மேல் அதிக வசூலை ஈட்டியுள்ளதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. பெரிய பட்ஜெட்டில் பான் இந்தியா படங்கள் வந்த போதிலும் maharaja திரைப்படம் இன்னும் பல திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருப்பதே இதற்கு சான்று. மேலும் வெளிநாடுகள் மற்றும் தமிழ் பேசாத பிரதேசங்களிலும் இப்படம் அற்புதமான வரவேற்பை பெற்றுள்ளது. இப்படத்தின் வெற்றி குறித்து தயாரிப்பாளர் சுதன் சுந்தரம் கூறும்போது, இது வணிக ரீதியாக கிடைத்த வெற்றி என்பதையும் தாண்டி தயாரிப்பாளராக இந்த படம் எனக்கு ஆத்ம திருப்தியை கொடுத்துள்ளது. உள்ளடக்கம் சார்ந்த திரைப்படங்களை வரவேற்கவும் பாராட்டவும் திரைப்பட ஆர்வலர்கள் எப்போதும் தயாராக இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையை maharaja கொடுத்துள்ளது. maharaja திரைப்படத்தை உருவாக்க முடிவு செய்த போது இது பார்வையாளர்களை நிச்சயம் கவரும் என்று நம்பினோம். ஆனால் எங்களை ஆச்சரியப்படுத்தியது என்னவென்றால் கமர்ஷியல் ரீதியாகவும் எங்களுக்கு கிடைத்த அங்கீகாரம்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் tamilcinema நிறைய வெற்றிகரமான திரைப்படங்களை தயாரித்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதில் maharaja திரைப்படம் ஒரு சிறந்த இடத்தை பிடித்திருப்பது எங்களுக்கு பெருமை. படத்திற்கு ஆதரவு கொடுத்த பத்திரிகை மற்றும் ஊடகங்களுக்கும் நன்றி என்றார். ஃபேஷன் ஸ்டுடியோஸ் சார்பில் சுதன் சுதந்திரம் தி ரூட்டின் ஜெகதீஷ் பழனிசாமியுடன் இணைந்து தயாரித்துள்ள படம் maharaja. இப்படத்தை நித்திலன் சுவாமிநாதன் எழுதி இயக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.